காஸ்ட்ரோ நடத்தியதில்லை. செகுவரா அண்ணன் அவர்களை மதிக்கிறேன், அது வேறு. செகுவரா நடத்தியதில்லை. ஆனால் ஈழ தமிழ் இளைஞர்கள், ஈழ வேங்கைகள், அந்த வீராங்கனைகள் அவர்கள் அங்கே நடத்தினார்கள். கடற்படை, வான்படை, தரைப்படை அமைத்தார்கள். புலிகளுக்கு வந்த 14 கப்பல்களை இந்திய கப்பல் படைதான் கடலில் மூழ்கடித்தது. இந்திய கப்பல் படைதான் அந்த கடற்படையோடு சேர்ந்து யுத்தத்தை நடத்தியது. இந்திய வான்படை நடத்தியது. அதை ஒப்புக்கொண்டார் பிரதமர். எனக்கு எழுதிய கடிதத்திலேயே, நாங்கள் இறையாண்மை காக்க, இந்தியா இலங்கை இறையாண்மை காக்க நாங்கள் ராணுவ உதவி செய்தோம். இவர்கள் ரடார் கொடுத்தார்கள். 2004 இருந்து மன்றாடி மன்றாடி பார்த்திருக்கிறேன். இவ்வளவு ஆயுதங்களும் கொடுத்து அவர்களை அழிக்க வேண்டும் என்பதற்காக செய்த போது, புலிகள் வலுவாக இருந்த போது எங்கள் பிள்ளைகளுக்கு ஆபத்தில்லையே, பாலச்சந்திரன்கள் சாகவில்லையே, இசை பிரியாக்கள் நாசமாக்கப்படவில்லையே, ஒரு சிங்கள பெண்ணுக்கு கூட ஒரு பாலியல் பலாத்காரத்தை ஈழத்தமிழர்கள் செய்யவில்லையே. யானை இரவை வென்ற போது, ஓயாதலைகளை ஜெயித்த போது, அக்கினிலைகளை ஜெயித்த போது, சிங்களவன் பிடரியில் காலடிபட ஓடி ஒளிந்த போது தமிழர்களுக்கு அந்த கலால்துறை, காவல்துறை, நீதித்துறை கட்டுப்பாட்டு வந்து விபச்சாரம் இருந்ததா? அங்கே மது இருந்ததா? ஒழுக்க சிதைவு இருந்ததா? அப்படி ஒரு ஈழம் அல்லவா? எல்லாம் இன்னும் கொஞ்ச நாளிலே உலகம் அங்கீகரிக்க வேண்டியதான் பாக்கி என்ற நிலையிலே கொண்டு போய் நிறுத்தினீர்களே. புலிகள் தோற்றதனால் தானே பாலச்சந்திரன்கள் கொல்லப்பட்டார்கள். புலிகளை நீ தோற்கடித்ததனால் தானே இசைப்பிரியாக்கள் கற்பழிக்கப்பட்டார்கள். கோத்தபய ராஜபக்ச எவ்வளவு திமிரோடு சொன்னான் ஹெட்லைன்ஸ் டுடே ரிப்போர்ட்டர், பெண்களுக்கெல்லாம் கற்பழிப்பு கொடுமை ஒண்ணு இல்லையே. A Tamil girl, a beautiful girl, some girl came from London. She went back without getting raped. சொன்னாரே, டிவியில பார்க்கலையா? இந்தியாவுல அந்த டிவி இருக்கு, அதை போட்டான். கோத்தபய ராஜபக்சே சொன்னான். தமிழ்வாணி ஞானகுமார பேரத்தை சொல்லியல தெரியல சொன்னான். A Tamil girl, a beautiful girl, ஒரு அழகான பெண் வந்தாலே நாங்க கற்பழிக்காம அனுப்பிட்டோம்னு சொன்னோம். இன்றைக்கு கொதித்து போயிருக்கிற நிலைமையில இதெல்லாம் மன்னிக்க முடியாது, எந்த காலத்திலும் மன்னிக்க முடியாது.